இன்று நாம் காண இருப்பது திருச்சி குமாரவயலூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் வரலாறு பற்றி அறிவோம் அன்பர்களே, வாருங்கள். இக்கோவில் திருச்சி மாவட்டத்தில் திருவானைக்காவல் ஸ்ரீரங்கம் பகுதியில் உள்ள வயலூர் என்ற கிராமத்தில் உள்ளது. இது திருச்சி ரயில்வே ஜங்ஷனில் இருந்து சுமார் 7 கி.மீ. தொலைவில் இருக்கிறது. முருகன் இங்கு மாடழகர் என்ற பெயரில் வழிபடப்படுகிறார். மாடம் என்றால் உயரம் என்றும், இங்கு முருகப்பெருமான் உயர்ந்த மேடையில் அங்கு மாடத்தில் வீற்றிருந்ததால் மாடழகர் என்று அழைக்கப்படுகிறார். திருப்புகழ் பாடல்கள் இங்கிருந்து தான் ஆரம்பமானது. அருணகிரிநாதர் முதன்முதலாக முருகனை தரிசித்த இடம் இதுதான். அதன்பின் அவருக்கு பரமறிவு வந்தது என்றும் அவர் தன் திருப்புகழ் பாடல்களில் சொல்கிறார். அதனால் வயலூர் முருகன் கோவில் என்பது திருப்புகழ் பிறந்த தலம் எனும் பெருமை பெற்றது. மூலவர் சுப்பிரமணிய சுவாமி. அவர் வேலுடன் மயில் மீது நின்று தரிசனம் தருகிறார். வள்ளி தெய்வானை இருவரும் அருகிலுள்ள சன்னதியில் இருக்கின்றனர். மூன்று கண்கள் உள்ள விநாயகர் மூக்கூர் விநாயகர் என்று அழைக்கிறார்கள். இங்கு இருக்கும் வேல் மிக அருமையானது, அறிவு வேல் என்று அழைக்கப்படுகிறார். இங்கு குடி கொண்டுள்ள இறைவனை வேண்டினால் கிடைக்கும் நன்மைகள். குழந்தை பாக்கியம் வேண்டி தம்பதிகள் முருகனை வேண்டுகிறார்கள். கல்வி மற்றும் புத்தி வேண்டி மாணவர்கள் தேர்வுக்கு முன் வழிபடுகிறார்கள். மன அமைதி தியானத்திற்கு ஏற்ற இடமாக உள்ளது. இங்கு கொண்டாடப்படும் விழாக்கள்: தைப்பூசம், வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, திருக்கார்த்திகை. திருச்சி குமாரவயலூர் முருகன் கோயில் என்பது நம் மனதிற்கும் அறிவிற்கும் ஒளி தரும் தலம். இது முருகனை குழந்தையாக, நண்பராக, தந்தையாக, ஆசான் போல வழிபடக்கூடிய இடம். மிக அமைதியான சூழ்நிலை, பசுமை, பக்தி அனைத்தும் நிறைந்த புனித தலம். முருகனின் நாமத்தை துதிப்போம் வாருங்கள் அன்பர்களே. வயலூரில் மாடமேறி வீற்றிருக்கும் மாடழகர் முருகா போற்றி. அருணகிரியின் ஆசை தீர்த்த அருள்மிகு சுப்பிரமணியனே போற்றி. வேலொளி வீசும் வெற்றி முருகா, வயல் நிலத்தின் வாழ்வா போற்றி. திருப்புகழ் தொடங்கிய திருத்தலம் காவலனே போற்றி. கல்வி வளம் தரும் குமரவேல் முருகா போற்றி. வள்ளி தெய்வானையோடு திருமணம் செய்த திருமுருகா போற்றி. மயில் மீது வீற்றிருக்கும் மயிலொளி முகிழ் முருகா போற்றி. மூன்று கண் விநாயகரை முன் வைத்து அருள்புரியும் முருகா போற்றி. பசுமை வயலில் பதிந்த திருவடிகள் வாழ்கவென் முருகா போற்றி. வயலூர் வாழும் வள்ளலே அருள் சுரக்கும் ஆலயம் போற்றி. கவிதை வடிவில் முருகனை போற்றி வழிபடுவோம். வயலின் உள்ளே வளம் போல விரிந்தருள் தரும் முருகா. வள்ளி தெய்வானையின் கண்ணில் வாழும் மணவாளா. திருப்புகழ் தமிழில் திருவேதம் பாட வைத்தாய். மாடழகர் முருகனே, மண்ணின் மீதும் மனத்தின் மீதும் போற்றி. மேலும் இது போன்ற முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிய நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.